ந தத் அசித்தௌ லோக விவகாரோ ஹேயஹ கிந்து பலத்யாகः தத் சாதனம் ச காரியமேவ அப்படின்னு சூத்திரம். தத் அசித்தௌ, அந்த பக்தி சித்தியாகாத போது, இங்கே தத்துன்னு போட்டார், அஸ்மின்னு போடுவார், தஸ்மின்னு போடுவார், இங்கே தத்துன்னு போட்டார். அப்போது அது அது என்னது? பக்தி சித்தியாகாத போது, சித்தியாகாத வரை லோக விவகாரா, லோக விவகாரம் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஹேயகா தள்ளத்தக்கது அன்று. இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், பக்தி சி பக்தி சித்தியாகிற வரைக்கும் லோக விவகாரங்களும் இருந்துட்டு இருக்கட்டும். கிந்து ஆனால் அது வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா பல தியாக, கர்மத்தின் பலனை தியாகம் பண்ணும். தத் சாதனஞ்ச, பக்திக்கு உதவியாயுள்ள கர்மம் காரியமேவ செய்யத்தகுந்ததே என்றார். அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்காக எனக்கு வந்து இப்படி சொல்லிருக்கு பக்தி வந்துடுச்சு எனக்கு, அதனால் உலகத்தில் எதுவுமே விட்டு பண்ணணும். பக்தி சித்தியாச்சா, சித்தியாச்சான்னு அனுபவத்துக்கு வந்துதா, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் என்ன சொன்னா கீதையில், பற்றற்றவனாக எப்போதும் செய்ய வேண்டிய கர்மத்தை செவ்வனே செய். அதான் சொன்னான். யோகா கர்மசு கௌசலம். யோகம் யோகம்னால என்ன? கர்மசு கௌசலம், கர்மத்தை செவ்வனே செய்யணும். ஏன்னா பற்றில்லாமல் கர்மத்தை அனுஷ்டித்து ஒரு மனிதன் உயர் நலத்தை எதுகிறான். ஜனகன் முதலானவர்கள்லாம் இருந்தார் இல்லையா, கர்மத்தாலேயே உயர்ந்த சித்தியை அடைந்தவர்கள். உங்களுக்கு காரியம்தான் பண்ணிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும், யாகம் யாகாதிகள் எது விதிக்கப்பட்ட கர்மாக்களோ அதை செஞ்சுட்டே இருப்பார்கள். அப்படி ஜனகாதிகள்லாம் அதனால் சித்தி அடைந்தார்கள். லோக சங்கிரகத்தை உலகை அதாவது நல்வழிப்படுத்துறதுல கருதியும் கர்மம் செய்வதற்கு உரியவனாக ஆகிறாய். அதனால் நீ உனக்காக இல்லாட்ட கூட பிறருக்காக செல்ஃப்லெஸ் சர்வீஸுங்கிற மாதிரி அதுக்காகவாவது லோகத்தில் இருக்கக்கூடிய கர்மங்கள்லாம் நீ செஞ்சின்று எது வரைக்கும் பக்தி உனக்கு சித்திக்கின்ற வரையில். அதுக்கப்புறம் தனியாக போயிடலாம். யோகேனான் தே தனுத்யஜாம் அப்படின்னு சொல்லுவான் ரகுவம்சத்தில் காளிதாசன். என்ன அப்படின்னா சைசவே அபியஸ்த வித்யானாம் அப்படிமா. சின்ன வயசில் படிச்சிடணும், அதுமாரி படித்து கடைசியில் நம்ம யோகேன அந்தே தனுத்தியாம், எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் யோகத்தினுடைய அந்தே கடைசி வாழ்க்கையை போது, அதான் வாழ்க்கையை விடுற சமயத்தில், இந்த உடலை விட்டு போகக்கூடிய சமயத்தில் நம்ம வந்து பகவத் தியானத்தில் இருக்கணுங்கிற மாதிரி அங்கே சொன்னார். யௌவனே விஷய விஷினாம், யௌவனத்தில் விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும், மெட்டீரியல் பிளேசஸ் அனுப்பிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறான். அது போட்டோம். அதனால் காம உணர்ச்சியை தூண்டுற கதைகள், நாடகங்கள், படங்கள் முதலியவற்றையும் பொருளீட்டுவதில் பேராவல் கொண்டவர்களின் சரித்திரங்களையும் நாத்திகர்களின் நடவடிக்கைகளையும் பக்தன் கண்ணால் பார்க்கவும் காதால் கேட்கவும் கூடாது. அவற்றில் ஆசை உள்ளவர்கள் அது அதில் யாரோ ஆசை வச்சுருக்கானா அவனுடைய உனக்கு சகாயம் எதுவும் சகவாசமும் வேண்டாம், அவனுடைய உறவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் சொன்னார்.